சரி, வெட்டிட்டு போட்டுருக்கல. இப்போ மடித்து இவ்வளோ மடிச்சு. அப்போ இது பாருங்கள், இது வந்து puff sleeve design blouse, silk cotton. மேலே பஃப் வச்சு கீழே பார்டர் வச்சு தைச்சிருக்கோம். இது மாதிரி வெரைட்டியாக நிறையா வெரைட்டியில் பஃப் கை வச்சு தைச்சி தரோம். நீங்கள் விருப்பப்பட்டால் இது மாதிரி வந்து தைச்சி கற்றுக்கலாம். நிறைய டிசைனும் சொல்லித்தரேன். கவுன் மாடலு, எம்ப்ராய்டிங் டிசைனு எல்லாமே சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மேச்சேரியிலேருந்து பிரேமா டெய்லர் பேசுகிறேங்க. ஆரி ஒர்க்கு சொல்லித்தரேன், டெய்லரிங்கும் சொல்லித்தரேங்க. பொண்ணுங்க வந்து லீவில் வந்து கோர்ஸ் வந்து படித்து கற்றுக்கலாங்க. ஒரே மாதத்துலேயே கற்றுக் கொடுத்துட்றேன். எப்போ வேணாலும் வரலாம். காண்டாக்ட் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பிரேமா லேடிஸ் டெய்லர் கடைங்க, மேச்சேரி. ஆரி ஒர்க் சொல்லித்தரேன், டெய்லரிங்கும் சொல்லித்தரேன்.